ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஓம் சார்.
ஓகே, சரி, ரெண்டாவது பேப்பர் கேள்விகள் 15 இருக்கா முடிச்சிட்டோமா? இதுல எதுவும் கேள்விகள் மிச்சமாயிக்குதா?
அந்த 46ல இருந்து இருக்கு சார்.
இருக்கு.
46ல.
46ல இருந்து.
ஓகே, 46ல இருந்து 50. ஓகே, இந்த கேள்வி மிச்சமாயிக்குதா? சரி சரி, இப்ப அண்மை காலமா பார்த்தோம்னா இப்படியான கேள்விகளும் வருதா? இந்த கூற்றுக்கள் ஒரு 12 கூற்றை தந்து என்ன குழுக்களாக அந்த கூற்றுக்களை டிவைட் பண்ற. சரி, அதை வச்சு கேள்வி கேட்கிறாங்க. ரீசெண்டா பார்த்த எக்ஸாம்ல ரீசெண்டா 2-3 எக்ஸாம்ல அப்படி வந்திருக்கு. லாஸ்டா நடந்த ரயில்வே எக்ஸாம்ல வந்திருக்கு, லாஸ்டா நடந்த எம்எஸ்ஓல வந்திருக்கு, அதுக்கு முதல் நடந்த ஹெல்த் எம்ஏல வந்திருக்கு. அப்ப தொடர்ச்சியா வாரத்தால இப்படியான கேள்விகளையும் நாங்க அடுத்தடுத்த பேப்பர்ஸ்லயும் இதுல வேற வேற டைப்பான கேள்விகளை நாங்க பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். ஸோ பார்ப்போம். சரி, இதுல பாருங்க, 46 50 வரையிலான வினாக்கள் 12 கூற்றுக்கள் அடிப்படையாக கொண்டது. இதன் அடிப்படையில் வினாக்களுக்கான விடையினை வினாவின் எதிரில் புள்ளிக்கோட்டின் மீது எழுதுகன்னு சொல்லலாம். இதுல பாருங்க, மின்னஞ்சல் முகவரியில் கட்டாயம் இந்த 8 எனும் குறியீடு இருக்க வேண்டும், இல்லையேல் அது மின்னஞ்சல் முகவரியாக கருதப்படாதுன்னு சொல்லலாம். சரி, அந்த மின்னஞ்சல் முகவரியில 8 என்ற குறியீடு இருந்தாதான் அது மின்னஞ்சல் முகவரியாம். பொதுவா எந்த ஒரு மின்னஞ்சலை பாத்தீங்கன்னாலும் இமெயில் அட்ரஸ்ல இந்த 8 என்ற குறியீடு, அப்படி இல்லாட்டி அது இமெயில் அட்ரஸ் இல்லைன்னு சொல்றாங்க. அடுத்து இயந்திர கற்றல் என்பது கணனி தானாகவே அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கிறதுன்னு சொல்றாங்க. சரியா? அப்ப கணனி அனுபவத்தினூடாக கற்றுக்கொள்வதுதான் இயந்திர கற்றல்னு சொல்றாங்க. அது கணனி லேர்ன் பண்ணுது, சரியா? மெஷின் லேர்னிங்னு சொல்லுவாங்க. அதை கணனி கற்றுக்கொண்டு அதுல இருந்து நாங்க சில விடயங்களை எடுத்துக்கொள்ளும். உதாரணமா இந்த ChatGPT, deep seek எல்லாம் அப்படி வேலை செய்யுது, ஜெமினி எல்லாம் அப்படி வேலை செய்யுதுன்னா அவங்க நிறைய டேட்டா வந்து ஃபீட் பண்ணிப்பாங்க, நிறைய டேட்டா அதுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நாங்க கேட்கிற கேள்விக்கு அது ஆன்சர் பண்ணுது. அப்படியான விஷயம். அடுத்து கணனியின் பிரதான நினைவகமாக தற்போக்கு நினைவகம் கருதப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. சரி, தற்போக்கு நினைவகம்னு சொல்றது ரெம்னு சொல்லுவோம் இல்லையா? ரெண்டம் எக்ஸஸ் மெமரியை தான் தற்போக்கு நினைவகம்னு சொல்ற தமிழ்ல சொல்றாங்க. அது பிரதான நினைவகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது மின்னஞ்சலில் அளிக்கப்பட்டவை டிராஷ் உரையினுள் காணப்படும். இவை 30 நாட்களின் பின்னர் தானாகவே அளிக்கப்படும். நம்ம அழிக்க மெசேஜ் இருக்கு தானே மின்னஞ்சல், எங்களுக்கு இமெயில வர மெசேஜ்ல அழிச்சிங்கன்னு சொன்னா அந்த ட்ராஷ்ன்னு சொல்லி, அதை பின்னு சொல்லி ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒரு குறியீடு, அதுல அழிக்கிற மெசேஜ் எல்லாம் அதுக்குள்ள போவோம். சரி, தேவைன்னு சொன்னா நாங்க ரீஸ்டோர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி அது 30 நாள்ல ஆட்டோமேட்டிக்கா அழியும் அந்த மாதிரி சொல்லலாம்.
ஓகே, அடுத்து சொல்றாங்க, மின்வெளி இல்லாமல் போவதால் தரவுகள் இழக்கப்படுவது ஆவியாதல் நினைவகம் எனப்படும். மின்வலு, மின்வலு என்று சொன்னா என்ன? கரண்ட், எலக்ட்ரிசிட்டி அல்லது எலக்ட்ரிக் பவர்னு சொல்லுவாங்க, கரண்ட்னு சொல்லுவோம். சரி, அந்த மின்வலு இல்லாமல் போவதால், அதாவது கரண்ட் இல்லாம போறதால என்ன நடக்கும்? தரவுகள் வந்து இழக்கப்படுதாம், டேட்டா இழக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அது ஆவியாதல் நினைவகம். அப்ப ஆவியாதல் நினைவகம் என்று சொல்றதும் அந்த ரெம் தற்போக்கு நினைவகம் என்று சொல்றதும் ஒன்றுதான். சரியா? உதாரணமா இப்ப நீங்க உங்களோட போன்ல ஒரு உங்களோட வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ கால் எடுக்கிறீங்கன்னு வைங்க. நீங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஒரு வீடியோ கால் ஒன்று எடுக்கிறீங்க. வீடியோ கால் கழிச்சிட்டு இருந்த மாதிரி போன் ஆஃப் ஆயிட்டு திருப்பி போனை நீங்க சார்ஜ் பிளக் இன் பண்ணிட்டு சார்ஜ் பண்ணிட்டு ஒன் பண்ணி வாட்ஸ்அப்ல போனா அந்த வீடியோ கால் அப்படியே இருக்குமா? இருக்காது இல்லையா? இருக்காது. சரியா? இதே போல இன்னொரு சிமிலர் இன்ஸ்டன்ஸ் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க என்ன ஜூம் கிளாஸ்ல இருக்கிறீங்க, உங்களோட போன் வந்து போன்ல நீங்க ஜூம் கிளாஸ்ல கனெக்ட் ஆகிருக்கிறீங்க, போன் ஆஃப் ஆயிட்டுன்னு வைங்க. திருப்பி என்ன இருங்க பிளக் இன் பண்ணி சார்ஜ் பண்ணி போன் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கு பிறகு இந்த ஜூம் மீட்டிங் அப்படியே போகுமா கண்டினியூஸா? இல்ல இல்லையா? இந்த லிங்கை கிளிக் பண்ணணும், அதுல ஜாயின் ஆகணும் இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா போகாது. அப்ப இப்படியான விஷயங்கள், அதாவது இப்படியான நாங்க இன்டர்நெட்டோட சம்பந்தப்பட்டு லைவ் இன்டராக்ஷன் பண்ற இப்படியான விஷயங்கள் எங்க சேமிக்கப்படும்டா அந்த ரெம்ல சேமிக்கப்படும், தற்போக்கு நினைவகத்துல சேமிக்கப்படும். சரியா? இப்ப எலக்ட்ரிசிட்டி, அதாவது கரண்ட் இல்ல, மின் வலு இல்லாட்டி என்னையும் அது மிஸ் ஆயிருமா, அந்த டேட்டா வந்து மிஸ் ஆகும். இன்னொரு சிமிலர் இன்ஸ்டன்ஸ் ஒன்று சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க உங்களோட போன்ல ஒரு படம் ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வைங்க. அந்த படத்தை பிளே பண்ணி பாக்குறீங்க, போன் ஆஃப் ஆயிட்டு திருப்பி பிளக் இன் பண்ணி சார்ஜ் பண்ணிருந்ததுக்கு பிறகு என்ன அதே ஃபோல்டருக்குள்ள போய் அந்த படத்தை பிளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? படம் அழியுமா? அழியாது. அப்ப இது வந்து எதுல சேவ் ஆகுது? அதாவது ரெம்ல சேவ் ஆகல, ரொம்ல சேவ் ஆகுதுன்னு சொல்லுவோம். ரீட் ஓன்லி மெமரின்னு சொல்லுவாங்க, ரொம் ஹார்ட் டிஸ்க்னு சொல்லுவாங்க, அல்ல SD கார்டுன்னு சொல்லுவாங்க. இப்படியான என்ன நினைவகங்கள் இதுல ஸ்டோர் ஆகும். இப்படி இருக்கிறது அழிக்காது, அது ஆவியாதல் நினைவகம் என்று சொல்றல. அப்ப இந்த ஆவியாதல் நினைவகம் என்று சொல்றது அதான் இந்த ரெம்மை தான் சொல்லுவாங்க. அதாவது வாலட்டைல் மெமரின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வாலட்டைல் மெமரின்னு சொல்லுவாங்க. சோ அதுதான் இங்க பேசுறாங்க. அடுத்து சொல்லுவாங்க, கணனி இயங்குவதற்கு அதிக நேரம் எடுப்பதால் நச்சு நிரல்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இப்ப ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று ஒர்க் ஆகிறதுக்கு கூடுதலான டைம் எடுக்கிறேன்னு என்ன அர்த்தம்? ஏதாச்சும் வைரஸ் அல்லது ஏதாச்சும் மெல்வேயா எஃபெக்ஷனா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தேவையற்ற மீ இணைப்புகளை திறப்பதால் கணனியினை வேறொரு நபர் அணுகக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். மீ இணைப்பு என்று சொல்றது லிங்க். இப்ப கிளாஸுக்குரிய லிங்க் ஒன்று போறோம் தானே, கிளிக் பண்ணி ஜாயின் ஆகிறீங்கன்னா அதே போல லிங்க் எல்லாம் நான் மீ இணைப்புகள்னு சொல்றேன். இப்ப அதிகபட்சமான லிங்குகள் வந்து ஷேர் ஆகுதானே, இதை கிளிக் பண்ணுங்க இதுக்குள்ள போங்கன்னு சொல்றாங்க. அதுல எந்த அளவு நம்பகத்தன்மை இருக்கும்னு சொல்லலாம் இல்லையா? சோ அதன் ஊடாக மினையலாம். தேவையற்ற நாங்க லிங்குகளுக்குள்ள கிளிக் பண்ணி போறதால எங்களோட டிவைஸை இன்னொரு ஆள் வந்து எக்ஸஸ் பண்ணலாம். அதுதான் ஹேக்கிங்னு சொல்லுவோம், அதான் சொல்லுவாங்க.
அடுத்தது செயல்முறை வழியாக்கி அலகு. செயல்முறை வழியாக்க அலகுன்னு சொல்றது CPU, central processing யூனிட்னு சொல்லுவாங்க. CPU தான் சொல்லுவாங்க. சரி, அலகில் எண்கணித தர்க்க அலகு அரித்மெட்டிக் லாஜிக் யூனிட் சொல்லுவாங்க, ALU. அடுத்தது கட்டுப்பாட்டு அலகு கண்ட்ரோல் யூனிட் சொல்லுவாங்க. என்பன உள்ளடங்குகின்றன சொல்லுவாங்க. பொதுவா இந்த கம்ப்யூட்டர் அந்த CPU பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு இருக்கு. சரியா? அதாவது எண்கணித தர்க்க அலகு ALUவும் அதனால கண்ட்ரோல் யூனிட்டும் CU இருக்கும் அமைப்புல, அதான் சொல்லுவாங்க. அடுத்து வலைத்தள முகவரி பட்டை. சரியா? முகவரி பட்டைன்னா அட்ரஸ் பார். அந்த அட்ரஸ் பார்ல பூட்டுக்குறி காணப்படுமாயின் அது இலத்திரனியல் சான்றிதழ் உள்ள வலைத்தளமாகும். மேலும் இது பாதுகாப்பானதாக கருதப்படும். அதுல கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த பூட்டுக்குறி என்று வந்து இந்த வெப்சைட் is secure இருக்கு. சரி, அது இலத்திரனியல் சான்றிதழ், அதாவது டிஜிட்டல் சர்டிபிகேட்னு சொல்லுவோம் அதை. சரியா? அது இல்லாட்டி அவ்வாறான வெப்சைட்டுக்குள்ள போகக்கூடாது. சரியா? அடுத்தது முதலாவது தலைமுறை கணினியில வெற்றிட குழாய்கள் செயல்முறை வழியாக்கி அலகாக பயன்படுத்தப்பட்டன. ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கம்ப்யூட்டரை பாத்தீங்கன்னு சொன்னா, முதலாம் தலைமுறை கம்ப்யூட்டரை பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வெற்றிட குழாய்களை தான் பயன்படுத்துறாங்க இந்த CPU. சரியா? அதுதான் சொல்றாங்க. அடுத்தது செயற்கை நுண்ணறிவு கற்பதற்காக செயல் நிரலாக்க மொழியாக பைத்தன் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இப்ப பைத்தன் லாங்குவேஜ் இருக்கு தானே, அதை அதிக அளவுல யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ப்ரோக்ராமிங் கற்றுக்கொள்வதற்கு, அது சம்பந்தமான விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு பைத்தனை தான் அதிக அளவில் யூஸ் பண்ணாங்க. பைத்தன் சொல்றது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். அடுத்தது உலகளாவிய வலை என்பது இணையத்தின் ஒரு உபத்தொடையாகும். உலகளாவிய வலை என்று சொல்ல என்ன, வேர்ல்ட் வைட் வெப்னு சொல்லுவோம் இல்லையா, WWW world wide வெப்னு சொல்லுவோம். அது இணையம்னு சொன்னா என்ன, இன்டர்நெட். இன்டர்நெட்ல ஒரு உபத்தொடையண்டா அதுக்குள்ள வார ஒரு சின்ன ஒரு பகுதி, உபத்தொடையண்டா அதுக்குள்ள வார சின்ன ஒரு பகுதியை தான் உபத்தொடைன்னு சொல்லுவோம். சரியா? இப்ப கீழுக்கு கேள்வியை பாத்தீங்கன்னா இங்கே எத்தனை கூற்றுகள் கணனி வன்பொருள் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்று கேட்கிறாங்க. அடுத்து எத்தனை கூற்றுகள் கணனி பாதுகாப்பு சம்பந்தமாக கூறப்பட்டுள்ளது. அடுத்தது எத்தனை கூற்றுகள் செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக கூறப்பட்டுள்ளது. அடுத்து எத்தனை கூற்றுகள் வலைத்தளம் தொடர்பாக கூறப்பட்டுள்ளது. எத்தனை கூற்றுகள் மின்னஞ்சல் தொடர்பாக கூறப்பட்டுள்ளது. அப்ப ஒவ்வொரு கன்செப்டுகளையும் நாங்க எத்தனை எத்தனை கூற்றுகளை பார்க்கணும். சரி, கணனி வன்பொருள், கணனி பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு, வலைத்தளம், மின்னஞ்சல். சரியா? இதே போன்ற கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு கேள்வி உண்டு லாஸ்டா நடந்த ஒரு MSO exam அதுல வந்துச்சு. இதே கேள்வியில இதே அமைப்பிலான வேற கேள்வி உண்டு. சரி, இதுல பார்ப்போம். இதுல மின்னஞ்சல் முகவரி என்ன சொல்லுவாங்க. இது முதலாவது மின்னஞ்சல் இல்லையா? ஓகே, அது மின்னஞ்சல். ஓகே தான், இது மின்னஞ்சல். செண்டா பாருங்க, இயந்திர கற்றல் என்பது கணினி தானாவே கற்றுக்கொள்ளுது அனுபவத்துல. அவர் கணனி லேர்ன் பண்ண மெஷின் லேர்னிங் என்ற விஷயம் பொதுவாக செயற்கை நுண்ணறிவியோட சம்பந்தமான விடயங்கள்.
சரி, மூணாவது பாருங்க, கணனியின் பிரதான நினைவகமாக தற்போக்கு நினைவகம் கருதப்படுது. அப்ப தற்போக்கு நினைவகம் சம்பந்தமா பேசுறாங்க. கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் இல்லையா, வன்பொருள், கணனி வன்பொருள், வானா என்ன போடுமா வன்பொருள். அடுத்தது மின்னஞ்சல் அளிக்கப்பட்டது. ஓகே, மின்னஞ்சல் இல்லையா, அது மின்னஞ்சல், மின்னஞ்சல். சரி, அஞ்சா பாருங்க, மின்வழி இல்லாமல் போவதால் தரவுகள் இழக்கப்படுது, ஆவியாத நினைவகம். இது என்ன ரெம், ரெம் என்னன்னு கணனி வன்பொருள் தான் இது, வன்பொருள். சரி, அடுத்தது கணனி இயங்குவதற்கு அதிக நேரம் எடுப்பதால் நச்சினரால் பாதிக்கப்படுகிறான். நச்சு நிரல் என்றது என்ன? கணனி பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க, பாதுகாப்பு பாவனா போடும். அடுத்து தேவையற்ற மீ இணைப்புகளை திறப்பதால் கணினியுள்ள வேறொரு நபர் அணுகக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். இது என்ன? கணினி பாதுகாப்பா? தேவையற்ற மீ இணைப்பு பாதுகாப்பு இல்லையா? ஓகே. அதே வழியில இந்த மீ இணைப்பு என்று சொல்ல எல்லாம் என்ன, வலைப்பக்கங்கள் தான், வெப்சைட்டுக்குரிய லிங்க் தான் எல்லாம் பொதுவா. சரியா? அப்ப வலைப்பக்கத்தோட சம்பந்தமான விடயமும் அதுக்குள்ள வரும். ஏன்னா வலைப்பக்கத்தோட சம்பந்தமானதானே மீ இணைப்பு. வலைப்பக்கத்துக்கு வானா போடும். அடுத்தது செயல்முறை வழியாக்கி அழகு CPU சம்பந்தமா பேசுறாங்க. அது என்ன? வன்பொருள், வன்பொருள். சரி, அடுத்தது பாருங்க, வலைத்தள முகவரி பட்டை. ஓகே, வலைத்தளம் இல்லையா, வலைத்தளத்துக்கு வானா போடுவோம். சரி, அடுத்தது சொன்னாங்க, மேலும் இது பாதுகாப்பானது. அதை பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க இல்லையா? அப்ப கணனி பாதுகாப்பு, பாதுகாப்புக்கும் கொண்டு விடும். அடுத்தது முதலாவது தலைமுறை கணனி. ஓகே, அது என்ன? வெற்றிட குழாய் பேசுறாங்க. கணனி வன்பொருள் இல்லையா, வன்பொருள். சரி, அடுத்தது சொல்லாங்க செயற்கை நுண்ணறிவு. ஓகே, அதை டைரக்டா செயற்கை நுண்ணறிவு வந்துடு. அடுத்தது உலகளாவிய வலை. ஓகே, அது வலைத்தளம். சரியா? அப்ப எப்படி நாங்க கூற்றுகளை போட்டாச்சு. இப்ப எத்தனை கூற்று இருக்குன்னு கேட்கிறாங்க, அதான் கேள்வி. அப்ப கூற்றுக்கள் என்னென்ன பகுதிக்குள்ள வரும்னு தெரியும். இப்ப சில கூற்று 2-3 பகுதிக்குள்ளேயும் வரலாம். இப்ப அப்படியே தந்திருக்காங்களா? ஏதாச்சும் ஒரு தொகுதிக்குள்ள மட்டும்தான் ஒரு கூற்று வர முடியும்னு ஏதாச்சும் இன்ஸ்ட்ரக்ஷன் தந்திருக்காங்களா? தெரியலையே. சோ அதனால நாங்க நேலாம்டா ஒரு கூற்று இணையலாம், 2 செக்ஷன் அல்லது 3 செக்ஷனுக்குள்ளேயும் ஒரு கூற்று வர முடியும் சான்சி. சரியா? இப்ப இதுல பாருங்க, கேள்வியை பொறுத்த வரைக்கும் முதலாவது கேள்வி என்ன கேட்கிறாங்க? கணனி வன்பொருள், வன்பொருள் சம்பந்தமா கேட்கிறாங்க. கணனி வன்பொருள் எத்தனை கூற்றிக்கு பாருங்க, இதுல எத்தனை கூற்று வன்பொருள்? இத பாத்தீங்கன்னா எத்தனை?
4.
வன்பொருள் 1, ஓகே, வன்பொருள் 2, ஓகே, வன்பொருள் 3, வன்பொருள் 4. 4 இருக்கு இல்லையா? ஓகே, அப்ப வன்பொருள் சம்பந்தமாக 4 இருக்கு. சரி, 4. அடுத்து என்ன? கணினி பாதுகாப்பா. அடுத்து கேட்கிறான் கணினி பாதுகாப்பு. ஓகே, பாதுகாப்பு எத்தனை இருக்குது?
3.
3. பாதுகாப்பு பாத்தீங்கன்னா பாருங்க, 1 2 3 இல்லையா? பாதுகாப்பு 3, பாதுகாப்பு 3. ஓகே, அடுத்தது செயற்கை நுண்ணறிவு எத்தனை?
2.
ரெண்டா? ஓகே, செயற்கை நுண்ணறிவு பாத்தீங்கன்னா பாருங்க. ஓகே, இந்த ஒன்று இருக்கு, வேற எங்க இருக்கு? கீழே கொண்டு இருக்கா? கீழுக்கு மேலுக்கு 2 ஆயிக்கா? செயற்கை நுண்ணறிவு. ஓகே, 2. அடுத்து என்ன கேட்கிறாங்க? வலைத்தளம். வலைத்தளம் எத்தனை? ஓகே, ஒரு ஆள் 3 சொல்லு. வலைத்தளத்தை பாத்தீங்கன்னா வானா போட்டீங்கன்னா, வானா போட்டீங்கன்னா வலைத்தளம் 1 2 3 இல்லையா? வலைத்தளம் 3. லாஸ்டா கேட்கிறான் மின்னஞ்சல். மின்னஞ்சல் எத்தனை?
2.
ஓகே, 2. பாருங்க மின்னஞ்சல். ஓகே, அடுத்தது மின்னஞ்சல் இல்லையா? எத்தனை? 2. சரி, அப்ப இதான் ஆன்சர். அப்ப நாங்க என்ன தொகுதிக்குள்ள என்ன வரும் இடங்களை தெரியணும் இல்லையா? இந்த கணனி சம்பந்தமா ஒரு பேசிக்கான விஷயம் தான் சொல்லிருக்காங்க, பெரிய அட்வான்ஸ் ஒன்றுக்கும் போகலையே. அப்ப ஒரு சாதாரண அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும். அது கூட தெரியலாட்டி கஷ்டம் தான் இந்த கேள்வி மேல செய்யறது. சரி, ஒரு பேசிக்கான விடயம் தெரிஞ்சுக்கணும் கரெக்டா. சரியா? அப்ப எப்படியான கேள்வி இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற கேள்வி அண்மை காலமா அப்படியான கேள்வி வருது. சரியா? ஓகே, சரி.